இன்று இந்த மாவீரர் நாளை நினைவுகூறுவதற்கு போட்டியாக சிலர் வருகின்றார்கள்.
ம். ம். ம்.
இந்த போட்டியாக நிற்கின்றவர்கள் யாருக்கு பின்னால் நிற்கின்றார்கள் என்று நிச்சயமாக யாராலும் சொல்ல முடியாது. என்றால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்த மட்டிலே கடந்த பதினாறு ஆண்டுகளாக தங்களுடைய அந்த தாங்கள் எடுத்துச் செல்கின்ற அந்த தமிழ் மக்களுக்கான அரசியல் பணியிலே சற்றும் வலுவாது, பிறழாது ஒரு ஒரு தமிழ் மக்களுக்கான நீதியான போராட்டத்தை களத்திலே முன்னெடுக்கின்றவர்களாகவும் அந்த அரசியலை சரியாக பேசுகின்றவர்களாகவும் இப்போது நாங்கள் பார்க்க முடிகிறது.
ம்.
குறிப்பாக தாயத்திலே ஆறாம் திருத்த சட்டம் ஒன்று இருக்கின்றது.
ம்.
நாங்கள் ஒரு அதை தாண்டி பேசிவிட்டால் உள்ளே தான் இருக்க வேண்டும், பயங்கரவாத தடை சட்டத்தில் இருக்க வேண்டும்.
ம்.
அது அதுக்குள் நின்று அவர்கள் தமிழ் மக்களுடைய அரசியலை சரியான முறையிலே கொண்டு செல்லக்கூடியவர்களாக கடந்த பதினாறு ஆண்டுகளாக நாங்கள் பார்க்கின்றோம். அதனால்தான் Tamil Murasam வெளிப்படையாக அவர்களுக்கு ஆதரவை தெரிவித்திருந்தது தேர்தல் காலங்களிலே. காரணம், அவர்கள் அவர்கள்தான் கடந்த பதினாறு ஆண்டுகள், அதாவது ஐந்து ஆறு வருடங்கள் யாருமே முன்வரவில்லை.
நிச்சயம். ம். ம்.
எங்களுடைய நினைவுகளையும் எங்களுடைய போராட்டங்களையும் முன்னெடுப்பதற்கு தாயகத்திலே யாரும் முன்வரவில்லை. அவர்கள் துணிந்து நின்று சவால்களுக்கு மத்தியிலே இந்த போராட்டங்களை முன்னெடுத்தார்கள். இப்போது பலர் முண்டி அடிக்கின்றார்கள். இந்த தமிழ் தேசிய சிந்தனையை தங்களுக்கு ஒரு சாதகமாக வைத்துக்கொண்டு தங்களுடைய அரசியலை முன்னெடுப்பதற்கு பலர் முண்டி அடிக்கின்றார்கள்.
சாதகமாக பயன் ம்.
ஆனால் இவர்கள்
மக்களுடைய மக்களுடைய இப்ப எலெக்ஷன் வருகின்ற போது மக்களுடைய வாக்குகளை தங்களுக்கு அஹ், எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே உண்மையிலேயே தமிழ் மக்களுடைய ஆதரவு எப்போதும் இந்த உணர்வு சார்ந்தவர்களுக்கு தான் போகின்றது இல்லையா? ஆகவே இப்படி முண்டி அடிக்கிறதும் காரணம் வந்து மக்களுடைய அந்த சாதகமான அஹ், பக்கத்தை தங்கள் பக்கம் திருப்பிக் கொள்றதுக்காகவும் இருக்கலாம் இல்லையா?
நிச்சயமாக அதுவும் ஒரு காரணம். அடுத்தது வந்து இவர்களுக்கு பின்னால் யார் நின்று இயக்குகின்றார்கள் என்று தெரியவில்லை.
ம் ம்
ஏனென்றால் ஒரு மாவீரர் நாளை யாரும் முன்னெடுக்கலாம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த முன்னெடுக்கின்றவர்கள் சரியான கொள்கையில் இயங்குகின்றார்களா, அல்லது அடிவரடி அரசியல் அரசாங்கத்தோடு சேர்ந்து அடிவரடி அரசியல் செய்யாமல் இருக்கின்றார்களா என்று முதல் பார்க்க வேண்டும்.
ம்.
இந்த இப்படியான பிறழ் சிந்தனைகள் உடையவர்கள் மாவீரர் நாளை நினைவு கூறுவதோ அல்லது ஒழுங்கமைப்பதோ ஏற்புடையதல்ல. காரணம், அவர்கள் மாவீரர்களுடைய அந்த சிந்தனையை கொண்டு செல்லப் போவதில்லை.
ம்.
மாவீரர்கள் என்பவர்கள் நெறிபுரளாது தமிழ் இனத்துக்காக தங்களுடைய வாழ்நாள் முழுதும் அர்ப்பணித்தவர்கள். அவர்களுடைய சிந்தனையை குறைஞ்சபட்சம் நேர்மையாக கொண்டு செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது.
கொண்டு
அது இல்லாமல் வெறுமனே தங்களுடைய அரசியலை தக்க வைப்பதற்கும் தங்களுடைய காழ்ப்புணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதற்கும் இதற்குள் போட்டி போடுவது என்பதை உண்மையிலே ஏற்றுக்கொ ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாகத்தான் பார்க்க முடிகின்றது.